Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays.
Retired பெண் இன்ஸ்பெக்டர் கொலை, நிலத்தகராறில் ஏற்பட்ட முன்விரோதமா? போலீஸ் வலையில் அரசியல் பிரமுகர். ஸ்கெட்ச் போட்டு தீர்த்தவர்கள் யார்? துப்பு துலக்கும் சிவகாஞ்சி போலீஸ். காஞ்சிபுரம் காலாண்டார் தெருவைச் சேர்ந்தவர் ஓய்வு பெற்ற காவல்துறை ஆய்வாளர் கஸ்தூரி. 63 வயதான இவரின் கணவர் சில ஆண்டுகளுக்கு முன்பு பிரிந்து சென்று விட்டார். அதன் பிறகு தனது மகனுடன் கஸ்தூரி வாழ்ந்து வந்த நிலையில் வெளிமாநிலத்தில் கிடைத்த வேலையினால் அவரும் அங்கு சென்று விட்டார். இதனால் கஸ்தூரி மட்டும் வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் 21ஆம் தேதி கஸ்தூரி வீட்டுக்குள்ளிருந்து துர்நாற்றம் வீசியுள்ளது. இதனால் சந்தேகமடைந்த அக்கம்பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த சிவகாஞ்சி போலீசார் கஸ்தூரியின் வீட்டை திறந்து பார்த்துள்ளனர். அப்போது வீட்டின் உள்ளே கஸ்தூரி கொலை செய்யப்பட்டு கிடந்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் அவரது உடலை கைப்பற்றி உடற்கூறாய்விற்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து கொலை வழக்காக பதிவு செய்த போலீசார் கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்ற மர்ம நபர்கள் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இந்த கொலை தொடர்பாக மதிமுக மாவட்ட செயலாளர் வளையாபதியை போலீசார் விசாரிக்க முடிவு செய்தனர். இதனையடுத்து சென்னையிலிருந்து காஞ்சிபுரம் நோக்கி குடும்பத்துடன் வந்த வளையாபதியை கருக்கப்பேட்டை அருகே மடக்கிய போலீசார் அவரை விசாரணைக்காக அழைத்து சென்றனர். அவரை ரகசிய இடத்தில் வைத்து போலீசார் விசாரித்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக போலீசாரோ விசாரணை நடைபெற்று வருகிறது. விசாரணையின் முடிவில் தான் எதுவும் தெரிய வரும் என்று சுருக்கமாக விளக்கமளித்தனர். கொலை செய்யப்பட்டுள்ள ஓய்வு பெற்ற காவல்துறை ஆய்வாளர் கஸ்தூரிக்கு இடம் வாங்குவது விற்பது தொடர்பான வியாபாரத்தில் வளையாபதி உதவியாக இருந்ததாக கூறப்படுகிறது. போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் கஸ்தூரி கொலை செய்யப்படுவதற்கு முன்பு வீட்டை விற்பதற்கு முயன்றதாக கூறப்படுவதால் அதில் ஏதேனும் முன்விரோதம் ஏற்பட்டதால் கொலை நடந்திருக்குமா என்று போலீசார் சந்தேகிப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே வளையாபதி போலீஸ் வலையில் சிக்கியிருப்பதாக கூறப்படும் நிலையில் இந்த கொலை சம்பவத்தில் கோனேரிக்குப்பம் மற்றும் அங்காளம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்த 2 ரவுடிகளின் தலையீடு இருக்கலாம் என்று போலீஸ் வட்டாரத்தில் தகவல் சொல்லப்படுகிறது. காஞ்சிபுரத்தில் ஓய்வு பெற்ற பெண் காவல் ஆய்வாளர் கொலை வழக்கில் சந்தேகத்தின் அடிப்படையில் மதிமுக மாவட்ட செயலாளரிடம் போலீசார் ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை நடத்தியதாக கூறும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.